Mind blowing Vellore.
அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் எங்கள் அழைப்பை ஏற்று இன்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களையும் நருவி மருத்துவமனை சார்பாக வரவேற்று, யூனிக் ஆபரேஷன் மருத்துவமனை சார்ந்த மருத்துவர்கள் ரொம்ப வெற்றிகரமாக செஞ்சு அது ஒரு சாதனையாக பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய சவாலான காரியம். இதயத்தை நிறுத்திட்டு மூளையில் அறுவை சிகிச்சை செய்கிறது. அதை வந்து எங்கள் மருத்துவமனையிலிருந்து மூளை அறுவை சிகிச்சை நிபுணர் குழு திரு பால் ஹென்றி அவர்கள் தலைமையில் திரு பூபேஷ் அவர்கள், திரு சிவகுமார் அவர்கள், இவங்கெல்லாம் brain surgery, neuro surgery department. இவங்க வந்து கார்டியோ தொராசிக் இதய அறுவை சிகிச்சை நிபுணர் அவங்க டாக்டர் விநாயக் சுக்லா தலைமையில் டாக்டர் ரே ஜார்ஜ், டாக்டர் ஜாஃபர் அந்த குழுவினர் என்ன பண்ணாங்கன்னா ஹார்ட்டை ஒரு அரை மணி நேரம் நிறுத்தினாங்க. வெளியே மெஷின், எக்மோ மெஷினில் கனெக்ட் பண்ணி ஹார்ட்டை அரை மணி நேரம் நிறுத்தி செயற்கையாக செயல்பட வச்சு மூளைக்கு ரத்தம் போகாமல் தடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நியூரோ சர்ஜரி மூளை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் வந்து அந்த அடைப்பை சரி செஞ்சு அந்த அரை மணி நேரத்துக்கு பிறகு திருப்பியும் ஹார்ட்டை இவங்க ஓட வச்சாங்க. இது மாதிரி ஒரு சர்ஜரி நடக்கிறது ரொம்ப ரேரு. எங்களுக்கு தெரிந்த வகையில் இந்தியாவிலே இது முதல் முறையாக இருப்பது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அந்த சர்ஜரி செஞ்சுக்கிட்ட பேஷண்ட்டு நல்லபடியாக ஆகி அவர் இன்னைக்கு உங்கள் முன்னாடி வந்திருக்கார். அவரை நாங்கள் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவர் நல்லபடியாக வந்து இப்போ இன்னைக்கு அவர் அவருடைய பழைய வேலைகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு அரிய சாதனையை படைத்த எங்கள் மருத்துவ குழுவுக்கு நருவி மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பாக என் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது அந்த பேஷண்ட் மிஸ்டர் முரளி அவரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன். அப்புறம் தனியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அரிய வகை அறுவை சிகிச்சை சென்று வெற்றிகரமாக குணமடைந்திருக்கும் திரு முரளி அவர்கள் உங்களிடம் ஒரு வார்த்தைகள் பேசுவார்கள்.
சார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார். வணக்கம். நான் அன்னைக்கு 12:30 மணிக்கு என்ன சார், எங்கள் வீட்டுக்கு இருக்கோம், எங்கள் மிஸ்ஸஸ் எங்கள் பையன் எங்கள் கூப்பிட்டு வந்தாங்க. எனக்கு கான்சன்ட்ரேஷன் இல்லை சார். மத்தியானமே நான் கீழே வந்துட்டு சார், பேக் சைடு வந்துட்டு எனக்கு ஐடியா இல்லை சார். அங்கே குப்பம் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். குப்பம் ஹாஸ்பிட்டலில் உடனே நீங்கள் எங்கள் வெளியில் கூட்டிட்டு போக சொன்னாங்க. எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு ஐடியா வரல. இந்த வேலூர் நருவி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார் எங்கள் டாக்டர். இங்கே வந்தேன் சார். நைட்டு ஒரு 12:30 மணி 1 மணி இருக்கும் சார் வந்து ஜாயின் ஆகினோம். அவங்க வந்த உடனே எங்களை கிட்ட இருந்தே ட்ரீட்மெண்ட் நல்லா செக் பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணி எனக்கு ஆபரேஷன் நல்லா செஞ்சு வச்சு நல்ல விதமாக எங்களை எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க சார். இதனால அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் நன்றி கடவுள் ரொம்ப கொடுத்துருக்கணும். கடுமையாக இருக்குது சார். அவர் ஃபாதர் டாக்டர் சார். இந்த ரெண்டு டாக்டர் சார் எங்களுக்கு வந்து கிட்ட இருந்து பண்ணி கொடுத்தாரு. இவர் ரெண்டு பேர் பண்ணி கொடுத்தாங்க சார். ரொம்ப இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி இருக்கிறது. வணக்கம்.
அது கொஸ்டின்ஸ் கேட்கணும்னா கேட்டுக்கலாம் சார். ப்ரெஸ் பீப்புள் சார். டோட்டலாக what was the first?
8 lakhs and 8 lakhs. 8 lakhs. Around 8 lakhs.
8 லட்சத்துக்கு கொஞ்சம் குறைவாக செலவாச்சுங்க.
இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் காப்பீடு ஏதாவது இல்லை?
இல்லை, அவங்களது சென்ட்ரல் கவர்மெண்ட் காப்பீடு எதுவும் இல்லைங்க. இதில் அவங்க நேரடியாக அவங்க தான் பே பண்ணிக்கினாங்க.
என்ன பணி செய்யறாங்க?
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
Revenue department.
Andhra அரசினுடைய வருவாய்த்துறையில் பணிபுரிகிறார் அவர்.
இதுக்கப்புறம் அவர் தொடர்ச்சியா அவரோட ரெகுலர் ஒர்க் அவர்
அவர் ரெகுலர் ஒர்க்கை இப்போ கண்டினியூ பண்ணிருக்காரு.
உடம்பு நல்லா இருக்கு சார், ரொம்ப நல்லா இருக்கு.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சார்.
ஆமாம், அஃபிஷியலாக இதாங்க ரிப்போர்ட்டட். இதுதான் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம். அந்த ஆப்ரேஷன் செய்யும் போது வர degree 18 degrees.
18 degrees, sir. Cooling the patient.
Normally how much is
32. இது 18.
why 18?
No, cool the body, dry the brain.
Protect
அதே மாதிரி இந்த அறுவை சிகிச்சை செய்யும்போது வழக்கமாக பாடி டெம்பரேச்சர் வந்து 34, 32, 34 இருக்கும். இதை வந்து 18க்கு எடுத்துட்டு வந்தாங்க. ஏன்னா மூளைக்கு வந்து சூடு இருக்கக்கூடாது, மூளை வந்து குளிர்ச்சியாக இருக்கணும். அதுக்காக 18 டிகிரிக்கு உடம்பு அந்த டெம்பரேச்சரை குறைச்சி அந்த சர்ஜரி முடிச்சு அப்புறம் திருப்பி பாடி வந்து பழைய டெம்பரேச்சர் எடுத்துட்டு வந்தாங்க, ரீவார்ம் பண்ணாங்க.
warming, rewarming.
அறுவை சிகிச்சை எவ்வளோ மணி நேரம் sir?
Totally how long it take?
Duration of surgery for 8 hours.
8 hours.
Totally 8 hours including மொத்தமாக 8 மணி நேரம் நடந்தது. முதல்ல ஹார்ட் சர்ஜரி பண்ணி அந்த ஹார்ட்டை நிறுத்துறது, அப்புறம் பிரெயின் சர்ஜரி, திருப்பி அந்த சர்ஜரியில் ஹார்ட்டை வந்து திருப்பி ரன் பண்ண வைக்கிறது. 8 hours totally. அங்கே மயக்கவியல் துறை நிபுணர்கள் திரு சரவணன், திரு ராஜசேகர், அவங்க ரெண்டு பேரும் இதில் ஒரு பெரும் பங்கு வகித்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுதலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லலாமா? ஆந்திரா மாநிலம் குப்பத்தை சேர்ந்த திரு முரளி அவர்கள் சுமார் 55 வயது மதிக்கத்தக்கவர்.
எல்லாரும்.
அவர் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு இங்கே வந்து அனுமதிக்கப்பட்டார். அந்த இரத்த கசிவை நிறுத்துவதற்கான சிகிச்சை முற்படும் போது மூளைக்கு ரத்தம் செல்லாமல் இருக்க வேண்டும் என்று அவருடைய இருதயத்தை ஒரு 20 நிமிடம் நிறுத்தி வைத்து மூளையினுடைய அந்த இரத்த கசிவை சரி செய்து பின்னர் அந்த இதயத்தை மீண்டும் துடிக்க வைத்தார்கள். இந்த சர்ஜரி நடக்கும்போது அவருடைய பாடி டெம்பரேச்சர் வந்து 34லேருந்து 18க்கு எடுத்துகிட்டு வந்து திருப்பி சர்ஜரி முடிஞ்ச உடனே அதை ரீவார்ம் பண்ணி திருப்பி 34க்கு எடுத்து வந்து இதை பண்ணியிருக்காங்க. இதில் எங்கள் doctors, neuro surgery doctors, anaesthesia doctors, cardiovascular surgeons எல்லாரும் ஒரு 10-12 டாக்டர் இதில் ஒரு 8 மணி நேரம் கஷ்டப்பட்டு இதை ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நான் நருவி நிர்வாகத்தின் சார்பாக என் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை எங்களுக்கு தெரிஞ்சு இந்தியாவில் யாரும் பண்ணதில்லை. நாங்கள் இதை ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you.